கார்த்திகை மாசத்துல நம்மளுடைய வீட்டு பெண்கள் என்ன விளக்கு ஏற்றினால் எண்ணம் சிறப்பாக இருக்கும், மேலும் மேலும் என்ன சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம். ஒரு விளக்கு, இந்த விளக்கு தான் மிக மிக முக்கியமான விளக்கு. எத்தனையோ விளக்குகள் நம்ம பற்றி பேசியிருக்கோம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏற்றக்கூடிய அற்புதமான விளக்கு இந்த மல்லிகை பூ விளக்கு. நமக்களுடைய எவ்வளோ கஷ்டமான ஒரு ஃபீலிங் இருந்தாலும் ஒரு ஹீலிங்கில் சரி பண்ணோம்னா இந்த விளக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இங்கே காசு மழை கண்டிப்பாக கொட்டும், இங்கே இறைவனுடைய அன்பு கண்டிப்பாக கொட்டும். மனம் இருந்தால் மார்க்கம் ஒன்றுனா அங்கே சக்சஸ், காரியசக்தி, வெற்றி. வீட்டில் சல்லியை அள்ளித்தரக்கூடிய அத்தனை தெய்வங்களும், அதாவது குபேர விஷயமாக இருக்கட்டும், லட்சுமி கடாட்சமாக இருக்கட்டும், ஐஸ்வரமாக இருக்கட்டும், ஆக மொத்தத்தில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இந்த மல்லிகைப்பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். பெண்கள் வைக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த மின்காந்த சக்தியும் இயற்கை அழகும் சொல்வாக்கும் செல்வாக்கும் அவங்களுக்கு மிளறிக்கொண்டே இருக்கும். அதனால தான் வீட்டில் இருக்கவங்க அந்த விளக்கேற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் அசால்ட்டாக எப்படிங்கிறதுல சொல்லிட்டு போயிட்டாங்க.
மந்திராலயம் டிவைன் வேர்ல்ட் வாழ்க்கை தடையை நீக்கி பாதுகாப்பும் அதிர்ஷ்டமும் தரும் அற்புத பிரம்மாஸ்திரம்.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayansenthilkumar. இன்னைக்கு வந்து கார்த்திகை மாதம் சிறப்பாக போயிட்டுருக்கு. சில்லு சில்லு சில்லுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ நம்பிக்கையோடு அத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது நல்லபடியாக. இறை அருள், இறைவர்களோடு அருள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி வலைகள்லாம் தாண்டி நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்குது, நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கணும் அப்படிங்கும் பொழுது நல்லா இருக்கணும்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது மிக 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 சூப்பரான ஒரு விஷயமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த கா கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய வீட்டு பெண்கள் என்ன விளக்கு ஏற்றினால் எண்ணம் சிறப்பாக இருக்கும், மேலும் மேலும் என்ன சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம். ஒரு விளக்கு, இந்த விளக்கு தான் மிக மிக முக்கியமான விளக்கு. எத்தனையோ விளக்குகள் நம்ம பற்றி பேசியிருக்கோம். மல்லிகை பூ விளக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் மல்லிகைப்பூ நீங்கள் முன்னாடியே காய வச்சு வச்சுருக்கணும், பச்சையாக போகக்கூடாது. என்றைக்குமே மல்லிகைப்பூவை விளக்கில் போடும் பொழுது பச்சையாக போட வேண்டாம். ஆனால் நிழலாக காய வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பவுடராக்கி வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் வந்து அந்த நல்லெண்ணெயில் போட்டு அந்த மண் விளக்கு ஏற்றினால் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதாவது ஜீவகாந்த சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீவகாந்த சக்தி எங்கேருந்து வருது? நம்மளோட உடல் ஆற்றல், இன்னொன்று இறைவன் ஆற்றல், இன்னொன்று பிரபஞ்ச ஆற்றல். இந்த மூணு சேர்ந்து பார்த்தீங்களா, அங்கே தான் மிகப்பெரிய மிராக்கிள் நடக்கும். அப்போ ஒளி விளக்கு எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கும், ஒளி விளக்கு எந்த அளவுக்கு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். ஒளி அழகாக விளக்கம் விளக்கமாக இருக்கும் பட்சத்தில் அந்த வீடு சுபட்சமாக இருக்கும். அப்போ ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏற்றக்கூடிய அற்புதமான விளக்கு இந்த மல்லிகை பூ விளக்கு. சொல்லுங்களேன், மல்லிகைப்பூ அவங்க வைக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குன்னு ஒரு மெய்ப்பொருள் இருக்கும். மெய்ப்பொருள் சாதாரண விஷயம் கிடையாது. மெய்ப்பொருள் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மெய்ப்பொருள் உருவேற்றினால், சக்தி ஏற்றினால் நம்மளுடைய பார்வை, எண்ணம், கையில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி, எலக்ட்ரோஃபீல்ட், ஹீலிங் எதுவாக இருந்தாலும், நமக்களுடைய எவ்வளோ கஷ்டமான ஒரு ஃபீலிங் இருந்தாலும் ஒரு ஹீலிங்கில் சரி பண்ணோம்னா இந்த விளக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது எப்போ ஆரம்பிக்கலாம்? வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க, டெய்லியுமே ஏற்றலாம். இங்கே காசு மழை கண்டிப்பாக கொட்டும். இங்கே இறைவனுடைய அன்பு கண்டிப்பாக கொட்டும். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர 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 மகிழ்ச்சி கண்டிப்பாக நிறைந்திருக்கும் வீட்டிற்குள். அப்போ மக அகர சகி அப்படிம்பாங்க. மக அகர சகி அப்படிங்கிறனா மனசுல இருக்கக்கூடிய அகர விளக்கு, அதாவது மகர விளக்குன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அகர விளக்கு, அகத்தில் இருக்கக்கூடிய விளக்கு சமமாக சகமாக இருக்க வேண்டும். இதைத்தான் அண்டம் கண்டம் பின்னும் பிரிச்சாங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் சக்திகள் நம்மளுடைய இறைவனோட திரிச்சாங்க. மீன்ஸ் திரிச்சிக்கதான் திரிப்பாங்களே, அந்த மாதிரி திரிச்சாங்க. திரிக்கும் பொழுது உயிர் சிரிக்கும், வாழ்க்கை சிரிக்கும், சந்தோஷமாக இருக்கும். அங்க ஒரு பூ வருது பார்த்தீங்கன்னா சிரிப்பூ, அதுதான் மல்லிகைப்பூ. யாரெல்லாம் மல்லிகைப்பூவை அழகாக வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அங்க அங்க சிரிப்பு இருக்கும் கண்டிப்பாக. அந்த மல்லிகைப்பூவிற்கு ஒரு மனம் உண்டு. ஒரு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொன்னாங்க இல்லையா, இங்கே மார்க்கம் உண்டு. எங்கேயுமே அந்த மார்க்கம் உண்டுன்னா சக்சஸ் இல்லைங்கிற வார்த்தையே கிடையாது. அதான் சொல்லுவாங்க, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னா அங்கே சக்சஸ், காரியசக்தி, வெற்றி. இந்த விளக்கு வேற எதுவுமே போட தேவையில்லை. மல்லிகைப்பூவை காய வச்சு பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் உள்ளே போடுங்க. நல்லா ஒன் எண்ணெயில் ஸ்டோர் ஆகட்டும். அப்புறம் எந்த திரி வேணாலும் போட்டு ஏற்றுங்க. ஆக மொத்தத்தில் காலை மாலை ஏற்றுனாலும் சரி, டெய்லி ஏற்றினாலும் சரி, ஆரம்பிப்பது வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிங்க. வீட்டில் சல்லியை அள்ளித்தரக்கூடிய அத்தனை தெய்வங்களும், அதாவது குபேர விஷயமாக இருக்கட்டும், லட்சுமி கடாட்சமாக இருக்கட்டும், ஐஸ்வரமாக இருக்கட்டும், ஆக மொத்தத்தில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இந்த மல்லிகைப்பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகும். அவ்வளோ ஆசைகள் இருக்கும், அவ்வளோ வேலைகள் மைண்டில் இருக்கும், சிந்தனை இருக்கும், உங்களுடைய உழைப்பு இருக்கும், உங்களுடைய ஆற்றல் இருக்கும். ஆனால் ஏதோ ஒன்று தடையாக இருக்குது பார்த்தீங்களா, அதை உடைக்கக்கூடிய ஆயுதம் இந்த மல்லிகைப்பூவிற்கு உண்டு. இது நிறைய ரிசர்ச் சொல்லுது. மல்லிகைப்பூலேருந்து வரக்கூடிய மனம் மிகப்பெரிய ஹீலிங், மல்லிகைப்பூலேருந்து வரக்கூடிய அந்த சாறு மிகப்பெரிய நோய் தீர்க்கும் மருந்து. மல்லிகைப்பூ இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள் எவ்வளோ டிமாண்ட் ஆக போகுது, நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இப்பயே ஆயிடுச்சு. ஆக முதல்ல அதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ராக்ட் மிகப்பெரிய நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த காலத்துலேயே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பா நீ தலையில வைக்கிறதுனால உங்களுக்கு அத்தனை வியாதியும் போய் சென்றுவிடும். கூட வீட்டில் இருக்கவங்க ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே அந்த ஆசிரம் பண்ணும் பொழுது சொல்லுவாங்க இல்லையா, அந்த அரோமா தெரப்பியில் இன்னைக்கு மல்லிகை பூ. இப்போ நீ மல்லிகை சென்ட் நிறையா வருது, கெமிக்கல், அதை நான் சொல்லவே வரல. இயற்கை மனம் என்றைக்குமே மனம்தான். ஸோ பெண்கள் வைக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த மின்காந்த சக்தியும் இயற்கை அழகும் சொல்வாக்கும் செல்வாக்கும் அவங்களுக்கு மிளறிக்கொண்டே இருக்கும். அதனால தான் வீட்டில் இருக்கவங்க அந்த விளக்கேற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மல்லிகைப்பூ நீங்கள் தலையில் வைக்கிறது மிகப்பெரிய சக்தியாக இருந்தாலும் விளக்காக விளக்கமாக நம்ம அழகாக இந்த விளக்கை ஏற்றினால் பணம் கண்டிப்பாக வீட்டிற்கு வந்து சேரும். முடை நீங்கும். முடங்கி இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சக்தி கொடுத்தாங்க. அப்படி ஏற்றி போக மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக சிறக்க வைக்கக்கூடிய இந்த விளக்கு தான் அந்த அகர விளக்கு. அதாவது உள்ள இருக்கக்கூடிய அகர விளக்கு எரியும் பொழுது மகர விளக்காகவும் சத்தான விளக்காகவும் மக அக செழிப்பை தரக்கூடிய அக விளக்காகவும் அதான் விளக்காகும். ஆக மொத்தத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் அசால்ட்டா எப்படிங்கிறதுல சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆக செல்வ வளம் பெறுவதற்கும் குடும்ப பலம் பெறுவதற்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் மகிழ்ச்சிகரமாக வாழ்வதற்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த மாதத்துல ஏத்துங்க, ஆனா கார்த்திகை மாதத்தை ஏற்றும் பொழுது தெய்வ அருள் நிறையாவே கிடைக்கும், வரம் நிறையாவே கிடைக்கும். ஏன்னா அந்த காலத்துல வந்து சொன்ன விஷயங்கள் இது. இந்த கார்த்திகை மாதத்தில் நார்மலாக விளக்கேற்றினாலே சூப்பர். ஆனால் அந்த மாதிரி மூலிகைகளை போட்டால் எப்படி இருக்கும்? அதான் நிறைய விஷயங்கள் நிறைய மூலிகை விளக்குகள் சொல்லியிருந்தாலும் ஐஸ்வர்யத்திற்கும் மன நிம்மதிக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய முருகனுக்காக இருக்கட்டும், ஐயப்பனுக்காக இருக்கட்டும், சக்திக்காக இருக்கட்டும், தெய்வமாக இருக்கட்டும், உபதெய்வங்களாக இருக்கட்டும், குலதெய்வங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம்மளுடைய இருக்கட்டும் இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயம்லாம் துரிதமாக நடக்க தொடங்கும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு சொன்னேன். இந்த ஆற்றல் பேராற்றலாகவும் கற்றல் பெருங்கற்றலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு இந்த தெய்வ சிந்தனையோடு இந்த மல்லிகை பூ விளக்கை நாம் வந்து அழகாக உங்கள்கிட்ட முன்னோர்கள் சொன்னதை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். மறக்காமல் வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க, டெய்லியுமே ஏற்றுங்க. உங்களால் முடியலையா வாரம் ஏற்றுங்க, ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ரெண்டு தடவை அதை ஏற்றுங்க. வீட்டில் கண்டிப்பாக செல்வ செழிப்பு, உங்களுடைய வறுமை மாறும், கடன் மாறும். ஆக மொத்தத்தில் வீட்டில் எப்பேற்பட்ட குவாரலிசம் சண்டை இருந்தாலும் ஒற்றுமைக்கு வரதை நீங்கள் பார்க்கலாம். வீட்டில் இந்த விளக்கு ரொம்ப ரொம்ப எரியணும். எல்லாம் எத்தனையோ விளக்கு ஏற்றுவீங்க, அதில் ஏற்றினாலும் சரி இந்த அகல் விளக்கு ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டு எரியிற விளக்குல கூட போடலாம். அகல் விளக்கு ஏற்றினாக்க நல்லா இருக்கும். அகல் விளக்கும் அகல் விளக்கும் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு மேஜிக் நடக்கும்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். அந்த மேஜிக் தான் சந்தோஷம். அந்த மேஜிக் தான் வாழும் காலம் வரை, அதாவது நம்மளுடைய எதிரிகள் இல்லாமல், சூழ்ச்சிகள் இல்லாமல், நோய் இல்லாமல், நொடி இல்லாமல் வாழும் கலை. அதான் விளக்கேற்றுல சொல்லுவாங்களே, விளக்கேற்ற வீட்டில் கண்டிப்பாக பிரச்சனைகள் குறைவாகத்தானே இருக்கும். இல்லாத வீடே கிடையாது. மேடு பள்ளம் தான் வாழ்க்கை. குத்துற முள் இருக்கும், சொல் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிற வழிகள் தான் பரிகாரங்கள். ரொம்ப ஓங்கி அடிக்கிறத தாங்கி அடிக்கிறதும் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது இந்த பரிகாரத்தில். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இதுபோல் நல்ல நல்ல விஷயங்கள் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.
மந்திராலயம்.